இனி வருகின்ற ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நல்லதாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி மனமாற வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி, அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு திறமையாக போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி. ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியை பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான். அதனாலே என்னமோ இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமே இவங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்கள் சுய சாதகத்தை நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். தொழில்துறையில் சின்ன சின்ன தடங்கல்கள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களுடைய பிரச்சனைக்காக பள்ளிக்கூடம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். அது பிள்ளைங்களுடைய ஸ்கூலில் ஆண்டு விழாவாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்காக ஏதாவது முன்னதான் ஏதாவது பெற்றோர் ஆசிரியர்கள் அதில் ஏதாவது ஆலோசனை பெறத்துக்காக நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சி சின்ன சின்ன தடங்களை உண்டு பண்ணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல நண்பர்கள் கூட சில நேரங்களில் உங்ககிட்ட விரோதியாக மாறக்கூடிய சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு யாருக்கிட்டையும் வந்து விரோதத்தை பாராட்ட வேண்டாம். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா அவசரமாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். அதனால் டக்குன்னு நீங்கள் வார்த்தையை விட்டுருவீங்க. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ சிகிச்சைகள் மூலமாக அதெல்லாம் சரியாயிரும். தொழிலில் வியாபாரத்துலலாம் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். மறைமுக எதிர்ப்புகளால் மறைமுக எதிர்ப்பு மட்டும் இல்லைங்க, மறைமுக எதிரிகளால் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து அதுக்கப்புறம் மறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு அறிந்து நீங்கள் பழகிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு உங்களுடைய எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்லைன் வர்த்தகத்தில் இந்த டைமு ஈடுபடுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய கையிருப்பெல்லாம் காலியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிறவங்க, அதே மாதிரி ஆன்லைனில் சூதாட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இந்த டைமு கொஞ்சம் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனாலுக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு லாபம் கிடைத்தாலும் கூட செலவுகள் உடனுடனே இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய சமாளித்து அந்த வியாபாரத்தை ரன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்த டைமு இருக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். வீட்லேயும் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எதிர்ப்புகள் அப்பப்போ ஏற்படும். வீட்டில் கூட மனைவிகளாலோ பிள்ளைகளாலோ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி வெளியிலையும் கூட சின்ன சின்ன இன்னல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப துணிவுடன் இறங்கி நீங்கள் செயல்படுவீங்க. அந்த துணிவு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி துணிச்சலோடு ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் ஈடுபடுறதுனால நல்ல சம்பவமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல காரியங்கள் பல இந்த டைம் நடக்கவும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். சனி பகவான் ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். மன வாழ்க்கை அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க திருமண வரன் இந்த காலகட்டத்தில் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். உங்களுடைய வீடு தேடி நல்ல ஒரு செய்தியும் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அன்பர்கள்லாம், இந்த சிம்மராசி அன்பர்கள்லாம் குடும்பத்தோடு எங்கேயாவது மகிழ்ச்சியாக ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது ஒரு சுப நிகழ்ச்சியிலோ கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க ஒப்பந்தங்கள் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அரசாங்க ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுறது நல்லது. ஏன்னா சரியாக நீங்கள் படிக்காமல் கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையில் மாட்டிக்கிறதோட கொஞ்சம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. ஒரு சில சிம்மராசி அன்பர்கள்லாம் வாக்கு கொடுத்து அதை கரெக்டாக நிறைவேற்ற முடியாமல் சின்ன சின்ன பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைவேற்ற முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. அப்படி மீறி வா மீறி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். கவனமாக இருந்துக்கோங்க. கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். தக்க சமயத்தில் மற்றவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. ஏன்னா மற்றவங்களுடைய ஆலோசனை கிட்ட கேட்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. இருந்தாலும் இந்த டைமு நீங்கள் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்களை இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, இந்த சிம்மராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்பத்தில் சுக சத்ருஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். குறிப்பாக பண நெருக்கடி கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். பணிபுரிகிற இடத்துல கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் பேசியே சரி செய்வீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராமல் சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த டைமு கிடைக்கும். அது உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்ல காலகட்டத்தில் எதிர்பாராமல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணிபுரிகிற இடத்துல இருக்கிற அந்த பிரச்சனையை சரி செய்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு சாதகமான பலனும் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாயும் குருவோடைய பார்வையும் இருக்கிறதுனால சாதகமான பலன் நிறையவே கிடைக்கும். ஒரு நம்பிக்கைக்குரிய நபரால் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருமானமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது வில்லங்க இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செயலில் சின்ன சின்ன சிரமங்கள் உண்டாகும். இருந்தாலும் முடிவுக்கு வந்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு சாதகமான பலனை உங்களால் பெற முடியும். அரசு வழியில் கூட ஒரு சில வேலையெல்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் இதை செய்யுங்க செய்யுங்கன்னு அரசாங்கத்துக்கு சில கோரிக்கையெல்லாம் வைத்திருந்திருப்பீங்க. அதெல்லாம் கூட கரெக்டான நேரத்தில் முடியாமல் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இந்த டைம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்துடும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி சொத்து வாங்குறதா இருந்தாலும், தொழிலில் முதலீடு போடுற மாதிரி இருந்தாலும், புதிதாக ஏதாவது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும், இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரவரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட பைரவரை வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.